நித்யோ நித்யானாம் சேதனச்சேதனானாம் ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான் தம் ஆத்மஸ்தம் ஏ அனுபஷ்யந்தி தீராக தேஷாம் சாந்திஹி சாஸ்வதி நேதரேஷாம். சாஸ்வதி சாந்தி, சாஸ்வதினா வந்து ரொம்ப தீர்க்க காலம், ரொம்ப ஜாஸ்தியான டைமுக்கு வந்து சாந்தி பிராப்தம் பண்ணணும்னா இந்த ஸ்லோகத்தை தெரிஞ்சுக்கணும் நச்சிகேதா அப்படின்னு சொல்றாரு யமாச்சாரியர். இது வந்து Kathopanishad உடைய பஞ்சமி வள்ளி 5வது அத்தியாயத்துல வந்து 13வது ஸ்லோகம். நித்யோ நித்யானாம் சேத்தனச்சேதனானாம். நித்தியம்னா என்ன அர்த்தம்? நித்தியம்னா வந்து ஒரு எந்த பதார்த்தத்திற்கு எந்த பொருளுக்கு வந்து தொடக்கம் இல்லையோ முடிவு இல்லையோ அந்த பொருள் அந்த பதார்த்தம் வந்து நித்தியமான பதார்த்தம். யமாச்சாரியர் என்ன சொல்றாருன்னா, எந்த தத்துவம் நித்யோ நித்யானாம், நித்தியத்திற்கெல்லாம் நித்தியமானதோ. நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா இந்த வார்த்தைக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு பொருள் புலப்படாது. ஏன்னா நித்தியம்னா என்ன அர்த்தம்? எதற்கு தொடக்கம் இல்லையோ முடிவு இல்லையோ அது நித்தியம். அப்ப நித்தியத்திற்கு நித்தியம்னு ஏதாவது இருக்க முடியுமானா முடியாது. ஆக்சுவலா பை டெஃபினிஷன் ஒரு பொருள் உருவாகி விட்டது, அது மறைந்து விடும், அது எல்லாருக்கும் புரியுது. ஒரு பொருள் தோன்றவில்லை என்றால் அதற்கு மறைவு இல்லை, அதுவும் எல்லாருக்கும் புரியுது. ஆனா அந்த பொருளிலும் ஒரு நித்தியமான பொருள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நித்தியத்திலும் நித்தியமானவன். அதே மாதிரி சேத்தனச்சேதனானாம். சேத்தனம்னா எல்லாருக்கும் தெரியும், உயிர். ஒருத்தர் உயிரோடு இருக்காரானா சேத்தனமா இருக்காரா? சேத்தனம்னா உயிர், உயிருடன் இருப்பது சேத்தனம். சேத்தனச்சேதனானாம். இந்த உலகத்துல வந்து ஜீவாத்மா பரமாத்மா ரெண்டு தத்துவம் இருக்கு. ஜீவாத்மா ப்ளூரல்ல பலவிதமான ஜீவாத்மாக்கள், பரமாத்மா ஒரே பரமாத்மா. ஏகோ அப்படிங்கிற வார்த்தை இதுலயும் வரும். ஏகோ ஒரே இறைவன், இறைவன் ஒருவனே. இறைவனும் சேத்தனமானவன், ஜீவாத்மாவும் சேத்தனமானது. ஜீவாத்மா கிட்டேருந்து அதோடைய சேத்தனத்தை வந்து பிடுங்க முடியாது. ஏன்னா ஜீவாத்மாவுடைய அது ஒரு சுபாவம், குணம். அது ஜீவாத்மான்னு சொன்னாலே அது சேத்தனமானது தான். இப்போ உடலுக்குள்ள ஜீவாத்மா இருக்கிறதுனால தான் உடல் சேத்தனமா, நம்ம உடல் வந்து அவன் உயிரோட இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்னா அது அந்த அந்த உடலுக்குள்ள ஜீவாத்மா இருக்கிறது. ஏன்னா ஜீவாத்மாவிற்கு இருக்கிற சேத்தனத்தினால்தான் உடல் வந்து சேத்தனமா தெரியறது நமக்கு. ஆனா உடல் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்தினால ஆனது. பஞ்சபூதம் வந்து ஜடம். இப்ப நெருப்பு எரியறது ஹோம குண்டத்துல, இப்பதான் ஹோமம் முடிச்சேன், நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. நெருப்பு ஜடம், காத்து ஜடம், தண்ணி ஜடம்.
ஆகாயம் ஜடம், பூமி ஜடம், இந்த பஞ்சபூதத்தினால ஆன நம்மளுடைய உடம்பும் ஜடம். ஆனா உடல்ல வந்து உடல் வந்து நடமாடுது, ஆடுது, பாடுது, பேசுது, கண்ணு மேய்க்கிறது. எதனால? சேத்தன ஜீவாத்மானால. ஸோ ஜீவாத்மா சைத்தன்யம் ஆல்ரெடி. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா சேத்தன சேத்தனானாம், எவ்வளவு சேத்தனமாக இருக்கின்ற தத்துவம் இருந்தாலும் அதை விட சேத்தனமான தத்துவம் அந்த பரமாத்மன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம், எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, சான்ஸ்கிரிட்ல வந்து சேத்தனம் நித்தியத்துக்கும் நான் சொல்றேன், சேத்தனத்துக்கும் சொல்றேன். சேத்தனம்னா என்ன அர்த்தம்னா சான்ஸ்கிரிட்ல வந்து சம் சம் ஞானே இதி சிதி, சான்ஸ்கிரிட்ல வியாக்கரணத்துல வரும் சஞ்ஞானே சிதி. யாரு சேத்தனமோ அந்த சேத்தன தத்துவத்திற்கு ஞானம் ஏற்படும். ஜடத்திற்கு ஞானம் வராது, சேத்தனத்திற்கு ஞானம் வரும். ஸோ எந்த ஒரு பொருளுக்கும் ஞானத்தை கிரகிச்சுக்கிற தன்மை இருந்தால் அது சேத்தன தத்துவம். ஸோ இங்க என்ன அர்த்தம்னா சேத்தன சேத்தனானாம், இறைவன் வந்து சேத்தன ஜீவாத்மாவை விட சேத்தனமானவன் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கார், சர்வவியாபியா. இப்போ நம்ம ஜீவாத்மா, நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்து, நீங்கள் வந்து மெட்ராஸில் இருக்கீங்க, இல்லை பெங்களூரில் இருக்கீங்க, இல்லை அமெரிக்காவில் இருக்கீங்க, இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் ரூம்குள்ளே இருக்கிற விஷயங்கள் மட்டுமே புலப்படும். இந்த வீடியோ தெரியும், இந்த வீடியோ கேட்டால் புரியும். இதே சமயத்தில் வந்து வேற எவனோ ஒருத்தன் வீடியோ அப்லோட் பண்ணுறான்னா அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய சேத்தனம், நம்மளுடையனா நம்மளுடைய ஜீவாத்மாவுடைய சேத்தனம் வந்து ரொம்ப லிமிட்டட் சேத்தனம். பரமாத்மாவுடைய சேத்தனம் வந்து அன்லிமிட்டெட். ஏன்னா பரமாத்மா சர்வவியாபி. இதே தருணத்துல இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், தமிழ் சேனல்ல A to D சேனல்னு ஒரு சேனல் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், A to D சேனல்ல ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ இதே நேரத்தில் அப்லோட் பண்றாரு, இல்லை மதன் கோரி ஒரு வீடியோ போடுறாரு, இல்லாட்டி வேற ஆரிய சமாஜத்துல ஒரு வீடியோ போடுறாங்க, இல்லை வேற ஏதோ ஒரு வீடியோ போடுறாங்க இதே சமயத்துனா உங்களுக்கு தெரியாது, நீங்க என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா இறைவனுக்கு எல்லாமே தெரியும். இதே சமயத்துல அமெரிக்கால, லண்டன்ல, பங்களாதேஷ்ல என்ன நடக்குது, எந்த ஜீவாத்மா என்ன யோசிக்கிறது, எந்த ஜீவாத்மா எந்த கர்மத்தை செய்கிறது, எந்த ஜீவாத்மா என்ன பண்றது, எல்லா விஷயமும் இறைவனுக்கு தெரிந்ததால் இறைவன் அதுவும் ஞானம்தான். நீங்க பார்க்குற இப்ப இந்த வீடியோவும் ஞானம், உங்களுக்கு ஞானம் வருது. ஆனா இறைவனுடைய ஞானம் வந்து சர்வ ஞானி அவன். அதனாலதான் சேத்தன சேத்தனானாம், இறைவன் வந்து சேத்தன பதார்த்தங்களை விட அதிகமான சேத்தனம் கொண்டவன். ஏன்னா அவனுக்கு எல்லா இடத்துலேருந்தும் ஞானம் இருக்கு, எல்லா இடத்துலயும் கண் பார்வை இருக்கு. கண் இல்லை, ஆனா கண் பார்வைனா தெரிஞ்சுக்கிறாரு இறைவன் என்னென்ன விஷயம் இந்த உலகத்துல நடக்கிறது. இது பூமி மட்டும் இல்லாம சூரியன்ல என்ன நடக்கிறது, சந்திரன்ல என்ன நடக்கிறது, இதே சமயத்துல சூரியன் சந்திரன் நட்சத்திர மண்டலங்கள்ல கேலக்சில ஏதாவது ஒரு ஸ்டார் வெடிக்குது, இல்லை ஒரு ஸ்டார் ஃபார்ம் ஆகுது, எல்லா விஷயத்தையும் அதே தருணத்தில் அறிபவன் பரமாத்மன். அதனால சேத்தன சேத்தனானாம்.
அப்படிப்பட்ட ஒரு அபூர்வ சக்தி பரமேஸ்வரன். அதனால்தான் இறைவனுக்கு இந்த இடத்துல இன்னும் ஒரு சேத்தன சேத்தனானாம், நீயும் சேத்தனா தான், ஜீவாத்மாவும் சேத்தனா தான். உன்னுடைய சேத்தனத்தை உன்னிலேருந்து பிடுங்க முடியாது. ஆனா இறைவனுடைய சேத்தனா வந்து அதை விட பல trillion billion trillion to the power of trillion to the power of trillion அதிகமானது, அளவற்றது. ஸோ அதனால தான் இறைவனுக்கு சேத்தன சேத்தனானாம்னு ரிஷி சொல்றாருங்க. அதே மாதிரி நித்யோ நித்யானாம், நித்திய பொருள்னா எந்த பொருளுக்கு ஆரம்பம் முடிவு இல்லையோ அது நித்திய பொருள். இறைவனுக்கும் ஆரம்பம் கிடையாது, முடிவு கிடையாது. ஜீவாத்மாவிற்கும் ஆரம்பம் கிடையாது, முடிவு கிடையாது. பிரகிருதிக்கும் ஆரம்பம் கிடையாது, முடிவு கிடையாது. இந்த உலகத்திற்கு முடிவு இருக்கு. ஏன்னா உலகம் was created, universe was created, universe will get destroyed. ஆனா பிரகிருதி வாஸ் நெவர் கிரியேட்டட். பிரகிருதியும் நித்திய பதார்த்தம் தான், ஜீவாத்மாவும் நித்தியம் தான், பரமாத்மாவும் நித்தியம்தான். ஆனா பரமாத்மாவை குறிப்பிடுறதுக்கு என்ன சொல்றாருங்க, நித்யோ நித்யானாம், நித்தியத்தை எந்தெந்த நித்திய பதார்த்தங்கள் இருக்கிறதோ அதை விட நித்தியமானவன் பரமாத்மன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிரகிருதி நித்தியமாக இருந்தாலும் பரிணாமி ஸ்வரூபம். பரிணாமினா பிரகிருதி சேஞ்ச் ஆகும். பிரகிருத்திலேருந்து விகிருதி ஆகி உலகமா மாறி உலகத்திலேயே எவ்வளோ சேஞ்சஸ் நடந்துட்டே இருக்கு பாருங்க. ஒவ்வொரு நொடியும் சேஞ்சஸ் நடக்குது உலகத்துல. திருப்பியும் ஒரு தடவை உலகம் அழிஞ்சிரும். ஸோ பிரகிருதி நித்தியமாக இருந்தாலும் பரிணாமி ஸ்வரூபி. ஆனா ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் நித்தியமாக இருந்தாலும் பரிணாமம். ஜீவாத்மா எப்பொழுதுமே ஜீவாத்மா தான். இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஜீவாத்மா தான் அடுத்த உடலுக்குள்ளேயும் இருக்கும். அதே ஸ்வரூபம், அதே சைத்தன்யம், அதே குண கர்ம சுபாவத்தோட இருக்கும். ஜீவாத்மாவும் நித்தியம், பரமாத்மாவும் நித்தியம், பிரகிருதியும் நித்தியம். ஆனா பிரகிருதியில பரிணாமி ஏற்படும், பரிணாமங்கள் ஏற்படும், சேஞ்சஸ் ஏற்படும். ஆனா ஜீவாத்மால சேஞ்சஸ் ஏற்படாது. ஆனா ஜீவாத்மாவை விட அதிக நித்தியமானவன் பரமாத்மன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஜீவாத்மா உடலுக்குள்ள வந்துடுது பாருங்களேன். ஜீவாத்மா உடலுக்குள்ள வந்த பிறகு நம்ம என்ன சொல்றோம், அவன் செத்துட்டான், அவர் போயிட்டாரு, அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். நமக்கு வந்து அல்ப ஞானமா இருக்கிறதுனால நம்மளுடைய உடலை நாம் என்று நினைச்சுட்டு இருக்கோம். நம்ம அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்றதே வந்து நம்ம நித்தியமாக இருந்தாலும் நம்மளுடைய கண்ணோட்டத்துல நம்மளை அநித்தியமாவே பார்க்கிறோம், டெம்பரரியாவே பார்க்கிறோம். அவன் இறந்துட்டான், இவன் இறந்துட்டான், இவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்றோம் பாருங்களேன். ஏன்னா இது ஜீவாத்மாவுடைய அஜ்ஞானத்தினால, ஜீவாத்மா அந்த அஜ்ஞானத்துல மாட்டின்னு இருக்கிறதுனால. ஆனா இறைவனுக்கு இந்த குணம் கிடையாது. இறைவன் எப்பொழுதுமே பிறப்பிறப்புல வருதில்லை. அதனால்தான் யாராவது ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா அவர் இறைவனா இருக்க முடியாது. ஸ்ரீகிருஷ்ணர் பிறந்துட்டாருன்னா அவர் இறைவன் கிடையாது. ஸ்ரீராமர் பிறந்துட்டார், அவர் இறைவன் கிடையாது. ஸோ நித்யோ நித்யானாம், ஜீவாத்மா நித்தியமாக இருந்தாலும் உடலுக்குள்ள வந்து போகிற அந்த அந்த வேலை நடக்கிறது பாருங்களேன். இதை வச்சுட்டு நம்ம வந்து அவன் செத்துட்டான் அவன் செத்துட்டான் அப்படின்னு நம்ம அஞ்ஞானத்துல பேசுறோம் பாருங்களேன். அதனால நம்மளுடைய நித்தியம் வந்து குறைச்சல். நம்மளை நித்தியம்னு தெரிஞ்சுக்க முடியல நம்மளால இன்னும். அதிகமான மேக்சிமம் 99.99999% ஜீவாத்மாக்களுக்கு அவங்க நித்தியம்னு தெரியாது. வெறும்னு பேச்சால மட்டும் ஸ்லோகத்தை படிச்சு மட்டும் தெரியும். ஆனால் நமக்கு உணர்ச்சி கிடையாது. ஆனால் இறைவனுக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷனே வராது, எப்பொழுதுமே வராது. இறைவன் ஒரு உடல்ல வந்துட்டு ஆஹா நானும் இறந்துருவேன்னு நினைக்கவே மாட்டார் இறைவன். ஏன்னா இறைவனுக்கு உடல் கிடையாது, இறைவன் உடல்ல வரப்போறதில்லை. அதனால தான் நித்யோ நித்யானாம்ங்கிற ஒரு சீக்ரெட் பாருங்க. ஒரே ஒரு வார்த்தையில எவ்வளவு சீக்ரெட் பாருங்க. அதுக்கப்புறம் சொல்றாரு ஏகோ பகுனாம் யோ விததாதி காமான். இறைவன் ஏக், இறைவன் ஒருவன், ஆனா பகுனாம். இப்ப இந்த ஸ்லோகத்திலையும் என்ன ப்ரூவ் ஆகுதுன்னா அத்வைத்தவாதம் பொய். இன்னைக்கு இருக்கிற அத்வைத்தவாதிகள் சங்கர மடம், அந்த மடம், இந்த மடம், ராமகிருஷ்ண மடம், அத்வைத்தவாதம், வேதாந்தம்னு சொல்றாங்க பாருங்களேன், இதுல இருந்தே ப்ரூவ் ஆகுது அது பொய்ன்னு. ஏன்னா நித்யோ நித்யானாம் ப்ளூரல்ல இருக்கு. ஒரு நித்திய பதார்த்தம் இருந்தா நித்யோ நித்யானாம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டார் ரிஷி. அதே மாதிரி ஒரே ஒரு சேத்தன பொருள் இருந்தா சேத்தன சேத்தனானாம்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இறைவன், ஜீவாத்மா, பிரகிருதி மூணுமே இருக்குங்கிறது இதுலயும் ப்ரூவ் ஆகுது. ஸோ நித்யோ நித்யானாம் ஏகோ பகுனாம், ஒரே இறைவன் பகுனாம் காமான் விததாதி. இறைவன் ஒருவனே பகுனாம், பகுனாம்ங்கிறது ப்ளூரல்ல இருக்கு. அனைத்து ஜீவாத்மாக்களின் காமான், காமான்னா காமனை, நமக்குள்ள இருக்கிற ஆசைகள், இச்சைகள், நமக்கு இது அடையணும், இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கு பாருங்களேன். அந்த ஒரு பரமாத்மன் நமக்குள்ள இருக்கிற எல்லா காமனாவையும் விததாதி அறிபவன். அது மட்டும் இல்லாம விததாத்திக்கு சான்ஸ்கிரிட்ல என்ன அர்த்தம்னா பூர்ணம் செய்பவன். நமக்குள்ள இருக்கிற எல்லா இச்சைகளையும் ஆசைகளையும் இறைவன் பூர்த்தி செய்பவன் விததாதி. அப்படின்னா உடனே என்ன கேள்வி வரும், நான் வந்து பிரதமராக ஆகணும்னு எனக்கு ஆசை இருக்குன்னா இறைவன் பூர்த்தி பண்ணுவாரான்னா வெயிட் பண்ணுங்க, அதுக்கு தான் அடுத்த லைன்ல வர்றாரு. அனைத்து ஜீவாத்மாக்களின் காமனா இச்சைகளை அறிபவன். முதல்ல எல்லாருடைய இச்சையும் அவருக்கு தெரியும். எனக்கு அந்த ஸ்ரீகிருஷ்ணர் மாதிரி ஆகணும், எனக்கு வந்து நான் வந்து கோடீஸ்வரனா மாறணும், என்கிட்ட பணம் இல்லை நான் கோடீஸ்வரனா மாறணுங்கிறது இச்சை. இந்த இச்சை இறைவனுக்கு தெரியும். அந்த இச்சையை பூர்த்தி செய்பவர் பரமேஸ்வரன். ஆனா வெயிட் பண்ணுங்க, அடுத்ததுல என்ன சொல்றாரு அடுத்த லைன்ல, தம் ஆத்மஸ்தம் ஏ அனுபஷ்யந்தி. இந்த பரமாத்மாவை தம் ஆத்மஸ்தம் அறிபவர் யாரு? ஏ அனுபஷ்யந்தி. பஷ்யந்தினா பார்க்கறது. இந்த பரமேஸ்வரனை, எந்த பரமேஸ்வரன் நித்தியத்தில் நித்தியமானவனோ, சேத்தனத்தில் சேத்தனமானவனோ, அனைத்து ஜீவாத்மாக்களின் இச்சைகளை அறிந்து அதை பூர்த்தி செய்பவனோ அந்த இறைவனை அனுபஷ்யந்தி, அந்த இறைவனை தவத்திற்கு பிறகு ரிஷிகள் உணர்கிறார்கள். அனுபஷ்யந்தினா இன்னொரு அர்த்தம் என்னன்னா தவத்திற்கு பிறகு உணர்றாரு. ஆனா தவத்திற்கு பிறகு என்ன உணர்றாரு? அந்த இறைவன் இச்சைகளை பூர்த்தி செய்வான். எப்ப என்ன கண்டிஷன்லாம் அந்த இச்சைக்கு ஏற்றவாறு நம்ம கர்மம் செஞ்சா பூர்த்தி செய்வான். அந்த இச்சை வந்து எந்த இச்சையா இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு இச்சை இருக்கு, அது வந்து சமாதி அடையணும் அப்படிங்கிற இச்சை இருந்தாலும் ரிஷி முனிகள் அனுபஷ்யந்தி, ரிஷி முனிகளுக்கு என்ன தெரியும், நான் சமாதி அடையணும்னு எனக்கு இச்சை இருக்கு, ஆனால் நான் அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யலை, அப்ப அந்த இச்சையை பூர்த்தி செய்ய மாட்டார். அதே மாதிரி அனுபஷ்யந்திக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா, எந்தெந்த இச்சையை இறைவன் சுப இச்சை என்று கருதுகிறாரோ அந்த இச்சையை மட்டுமே பூர்த்தி செய்வார். மற்ற இச்சையை பூர்த்தி செய்ய மாட்டார், இறைவன் பூர்த்தி செய்ய மாட்டார். நம்மளே நம்மளுடைய எஃபர்ட் போட்டு ஒருத்தனை கொலை பண்ணோம், நம்மளே எஃபர்ட் போட்டு பண்ணோம்னா அது வேற விஷயம். அந்த இடத்துல இறைவனுடைய அனுகிரகம் இருக்காது. அதுதான் அனுபஷ்யந்தி. இந்த விஷயத்தை நல்லா தெரிந்த ரிஷி முனிகளே சாந்திஹி சாஸ்வதி, இந்த மாதிரி ரிஷி முனிகளே அனாதி காலத்திற்கு சாந்தியை அடைவார்கள். மற்றவங்களுக்கு சாந்தி எப்பொழுதுமே கிடையாது. ஏன்னா நமக்குள்ள இச்சை இருக்கும், நம்ம இறைவனை வேண்டுறோம், எனக்கு இதை பூர்த்தி பண்ணுப்பா பூர்த்தி பண்ணுப்பா பூர்த்தி பண்ணுப்பான்னு வேண்டுறோம். ஆனால் நம்மளுடைய இச்சை பூர்த்தி ஆகிறதே கிடையாது. ஏன்னா நம்மளுடைய இச்சைக்கு ஏற்றவாறு நம்ம முதல்ல உழைக்கிறது இல்லை, ரெண்டாவது நம்மளுடைய இச்சை மேக்சிமம் டைம் வந்து வேதத்திற்கு எதிராக இறைவனுக்கு எதிராக இருக்கும் இச்சைகள். ஸோ அதனால இச்சை பூர்த்தி பண்ண மாட்டார் இறைவன். இந்த சீக்கிரட்டை அறிபவர் யாரு? தீராக அனுபஷ்யந்தி, தன்னுடைய தவத்திற்கு பிறகு, தன்னுடைய பிரம்மச்சாரிய பலத்திற்கு பிறகு, நீண்ட காலம் நீண்ட ஜென்மங்கள் அதிகமா தவம் செஞ்ச பிறகு பஷ்யந்தி, அந்த இறைவனை நித்யோ நித்யானாம் சேத்தன சேத்தனானாம்னு உணர்ந்த அந்த ரிஷிமுனிகளுக்கு தெரியும். ஸோ அதனால நமக்குள்ள ஒரு காமனா இருந்தா, இது முக்கியமான விஷயம் பாருங்க, நமக்குள்ள ஒரு இச்சை இருந்தா அந்த இச்சையை கண்டிப்பா இறைவன் பூர்த்தி செய்வார். நம்பர் 1, அதுக்கேற்ற மாதிரி நம்ம உழைக்கணும். நம்பர் 2, அந்த இச்சை சுப இச்சையா இருக்கணும். இது ரெண்டும் இருந்தா உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா இச்சையும் 100% இறைவன் பூர்த்தி பண்ணுவார். உங்களுடைய இச்சை பூர்த்தி ஆன பிறகு உங்களுக்கு சாந்தி வந்துடும். இது வந்து இந்த ஸ்லோகத்தில் இருக்கிற சீக்ரெட். அது மட்டும் இல்லாம நேதரேஷாம், இதை தவிர வேறு மனிதர்களுக்கு சாந்தி கிடைக்காது. வேறு மனிதர்கள் இறைவன் மேல சந்தேகப்படுவாங்க. இறைவன் நான் இவ்வளோ தூரம் அங்க பிரதட்சணம் பண்றேன், அது பண்றேன், விரதம் இருக்கிறேன், அது பண்றேன், எனக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சந்தேகப்படுவாங்க இறைவன் மேல. ஏன்னா உழைப்பு கிடையாது முதல் விஷயம். ரெண்டாவது, இறைவன் யாருன்னே தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணல. இறைவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலன்னா அந்த மனிதனுக்கு சாந்தி, சாஸ்வத சாந்தி வராது. கொஞ்ச நேரத்துக்கு சாந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் இப்போ பூஜை பண்றாங்க, கோயிலுக்கு போறாங்க, சாந்தி, நான் அமைதியா இருக்கேன் சாந்தியா இருக்கேன்னு சொல்றாங்க. சாஸ்வதி சாந்தி இல்லாது, கொஞ்ச நேரத்துக்கு சாந்தி, அதுக்கப்புறம் திருப்பியும் இச்சைகள் வரும், அந்த இச்சை பூர்த்தி அடையாது, அசாந்தி வரும். இதுதான் இந்த ஸ்லோகத்துடைய சீக்ரெட். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.